கூறுகின்றது, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று. இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதம் வந்து அப்படி சுத்தமான தெளிந்த இந்த கன்மலையின் தேனினால் தான் நம்ம வந்து ஆசீர்வதிக்கிறார். அவருடைய சத்தியமும் வந்து அப்படி தான் வந்து இருக்கிறது. ஆனால் அந்த சுத்தமான அந்த தேனில் ஒரு சின்னதாக ஒரு துளி லிக்விடையோ ஏதோ கெமிக்கலையோ போட்டு கலப்படம் பண்ணி வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அதே போல தான் அவருடைய சத்தியத்தையும் இப்படி கலப்படம் பண்ணி வியாபாரம் பண்ணுகிறார்கள். அவர்களை குறித்த சிலரை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோவுக்குள் போகலாம்.
போகிறார். கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க.
നിന്റെ കയ്യിൽ അവൻ സമ്പത്തും ശുശ്രൂഷയും തരാൻ പോകുന്നു.
ஷடபனேஹாந்தோரோ. உனக்கு ஆண்டவர் ஸ்- செழிப்பையும் சுவிசேஷ ஊழியத்தையும் தரப்போகிறார்.
ഞാൻ കണ്ടയാളാ,
சகோதரனை நான் பார்த்த ஆளு,
ജൂലൈ മാസവുമായിട്ട് ബന്ധമുള്ള ആളാണ്.
அவர் ஜூலை மாசத்துல சம்பந்தம் உடையவர்.
ജൂലൈ മുപ്പതുമായി ബന്ധമുള്ള ആളാണ്.
ஜூலை முப்பதாம் தேதி,
Thirty July thirty.
July thirty என்னது?
Birthday.
அவருடைய பிறந்த நாள் ஜூலை முப்பது.
നിന്റെ മുമ്പിൽ ഒരു പുതു
இந்த வீடியோவில் அவர்கள் தீர்க்க தரிசனம் கூறுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வேதத்தில் வந்து தீர்க்க தரிசனம் உண்டு, ஆனால் இவர்கள் ஓ தீர்க்க தரிசனம் கூறி உங்களை ஏமாத்துகிறார்கள். அதைத்தான் நம்ம இந்த வேத வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், எத்தனை ஜனங்கள் வந்து வந்திருக்காங்க உங்களை தேடி. அந்த ஜனத்தெல்லாம் பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. இப்படி சத்தியத்தை விட்டு இவர்கள் வந்து மோசம் போக்கி கொண்டிருக்கிறார்களே என்று மன வருத்தத்துடன் தான் அந்த வீடியோவை நான் வந்து பதிவிடுகிறேன். ஏனென்றால் இவர்கள் இங்கே கூறுவது வந்து தீர்க்க தரிசனமே கிடையாது. இவர்கள் ஒரு சேட்டன் நபரை வந்து அங்கே செட்டப் பண்ணிவிட்டு அந்த செட்டப் பண்ண நபரை வந்து பேசி கொண்டிருக்கிறார். இப்படி துணிகரமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த ஜனங்களோ பாருங்கள், உணர்வு இல்லாமல் இவங்க பின்னாடி வந்து பெய் கொண்டிருக்கிறார்கள். அதான் நான் போன வீடியோவில் வந்து நான் சேனலை பதிவிட்டிருந்தேன், கிறிஸ்தவ ஜனம் வந்து உணர்வற்று போய்விட்டது என்று. அந்த வீடியோ சேனலோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனையும் நான் அதில் கொடுக்கேன். அதை நீங்கள் பார்த்து தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். அதாவது பாவம் நம்ம இடத்துல பெருகும்போது நம்மகிட்ட வந்து நம்ம உணர்வு இல்லாமல் போயிடுவோம். பிசாசனோட சதி திட்டம் வந்து அதுதான். நம்மகிட்ட நம்ம ஃபஸ்ட்டு பாவத்தை கொடுப்பான். பாவத்தை கொடுத்து நம்மளை உணர்வு வந்து செயல்படுவான் வைப்பான். கடைசியில் நம்மளை கொன்னுருவான், அழிச்சிருவான். அதை தான் நம்ம வேதத்தில் வந்து பார்க்குறோம். அதனால் இப்படிப்பட்ட நபர்கள்ட்டிருந்து சிக்கி கொண்டிருக்கிற விசுவாசிகள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அந்த இந்த வீடியோ பதிவு. ஏனென்றால் இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் சிக்கிக் கொள்ளும்போது அவர்கள் உங்கள் பணத்தை வந்து ஆட்டையை போட்டுவிட்டு சென்று விடுவார்கள். உங்களுக்கோ சாபமும் சாபம் தான் வரும். அத்தன் வேதாவும் நமக்கு வந்து கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவை யூத ஜனங்கள் சொல்கிறார்கள், இவர்களுடைய இவருடைய இரத்த பலி எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் வரட்டும் என்று அவர்களே சாபத்தை வாங்கிக்கிறாங்க. அங்கே அங்கே இயேசு கிறிஸ்து அவர்களை சபிக்கலை, அவர்களே வந்து அந்த சாபத்தை வந்து வாங்கிக்கிட்டாங்க. அதே போல தான் இவர்களை நீங்கள் பின்பற்றிட்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சாபத்தை வாங்கிக்கிடுவீங்க. இவர்களுக்கு காணிக்க போட்டிங்கன்னா நீங்கள் சாபத்தை வாங்கிக்கிடுவீங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோ நம்ம பார்த்துட்டு வருவோம். அவர் யார் என்றால் அவர் தான் அடுத்த ஜான் ஜெபராஜ்.
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் பயங்கரமாக இருக்க போகுது. Because நிறையா ஃப்ளைட்ஸ் தரையிறங்க முடியாமல் வானத்திலே வட்டாடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, because they are coming to meet prophet. Chennai ஸ்தம்பிக்கிற நாள் வந்துவிட்டது. நான் மீண்டும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, சென்னை ஸ்தம்பிக்கிற நாள் வந்துவிட்டது. இது நடக்கும். At the same time buses Kilometre கணக்கில் வெயிட் பண்ணும். அப்போ அந்த twenty twenty six plans and activities, something big and great ஏதோ சென்னையில் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அதில் நீங்களும் ஒருத்தராக இருக்கணும்னு நினச்சிக்கோங்க.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் வந்து இந்த ப்ராஃபட் இவர் வந்து எப்படின்னா இவர் தன்னைத்தானே ப்ராஃபட்டுன்னு சொல்லிக்கிடுவார். அப்போ இவர் வந்து சென்னைக்கு வரப்போகிறாராம். இவர் சென்னைக்கு வரும்போது அப்படியே எல்லா ஏரோப்ளேனும் கீழே இறங்காதான், அந்த அளவுக்கு வந்து கூட்டம் ஸ்தம்பித்துருமா சென்னையில். இது டுவெண்ட்டி செவனில் வந்து நடக்க போகுது அப்படின்னு வந்து ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். இவர் சொல்வது வந்து நடக்காது. அதாவது வேதத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் அத்தனை பேரும் என்ன தீர்க்க தரிசனம் சொன்னாங்களோ அவங்க சொன்னது நடந்தது, நடக்கவும் செய்யும். ஆனால் அவங்க தங்களை தாங்களே ஒரு ப்ராஃபட்டுன்னு பிரபலப்படுத்த மாட்டாங்க. ஆனால் இவங்க சொல்கிறது வந்து அது நடக்காது. ஆனால் தங்களை தாங்களே ப்ராஃபட் ப்ராஃபட்னு அவங்க வந்து சொல்லிக்கிடுவாங்க. இதைத்தான் ஜான் ஜெபராஜும் பண்ணுறாரு. இப்போ அடுத்ததாக இவர் வந்து எழும்பியிருக்கிறார். இவங்க வந்து எப்போவுமே ஒரு வெள்ளம் வரும்போது சொல்ல மாட்டாங்க தீர்க்க தரிசனம், ஏதாவது ஒன்று நடக்கும்போது சொல்ல மா அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. இவங்க சொல்கிறது ஒரு ஒரு காலமும் நடக்காது. ஆனால் தங்களை தாங்களே அவங்க வந்து ப்ராஃபட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி தான் வந்து வந்து பிசாசு வந்து வஞ்சிப்பான். ஆதலால் இவர்களை நீங்கள் பின்பற்றிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சாபம் தான் வரும். அது இப்போ உங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் பேசுகிறது வேடிக்கையாக தெரியும். அதுதான் என் பையன் என்னோடய ஒரு கமெண்ட்டில் ஒரு பையன் வந்து சொல்லியிருக்கான், ஜான் ஜெபராஜ் எங்கெங்கே வீட்டுக்குள்ளே சென்றானோ அந்த வீடெல்லாம் நாசமாக போயிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கான் பாருங்கள். ம் ஒருவேளை அந்த பையன் பாதிக்கப்பட்டிருப்பானா இருக்கும். அவன் பட்டதுக்கப்புறம் அவன் வந்து இப்படி கமெண்ட் பண்ணுறான். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவர்கள் பின்னாடி நீங்கள் போனீங்கன்னா இவர்கள் நல்லா கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு அப்படி சூட்கேஸ் எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. விசுவாசிகளாகிய நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. ஏனென்றால் இப்படி இவர் வந்து எப்படி விசுவாசிலிருந்து பணத்தை வசூல் பண்ணுகிறார் என்பதை இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள் போகலாம்.